முறுக்கு மந்த்ரா கடலை நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால் இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா மந்த்ரா கடலை எண்ணெயில் முறுக்கு செஞ்சு பாருங்க ஓகே மந்த்ரா எல்பிபி வாய்க்காலில் கடந்த பதினைந்தாம் தேதி தண்ணீர் திறந்து அது முறையாக எப்பொழுதுமே ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தண்ணீர் திறப்பது என்பது ஒரு நடவடிக்கையாக வைக்கப்பட்டிருக்கிறது எனவே அந்த வகையிலே விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லாமல் ஒவ்வொரு நடவடிக்கையும் இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் கருதி காரணத்தால் அந்த தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது எல்லா இடங்களிலேயும் நடந்து கொண்டிருந்த பராமரிப்பு பணிகள் சிறப்பாக நடந்திருக்கிறது அங்கே எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை இந்த டிசியை பொறுத்தவரை இது ஒரு சின்ன டிசி தான் இது மிக பழமையானது இது சில காரணங்களால் இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது அடுத்த ஆண்டு இதை எடுத்து செய்வதற்கான திட்டம் கையில் இருக்கிறது இந்த ஆண்டு எடுத்து செய்வதற்கான போதிய கால அவகாசம் பல்வேறு காரணங்களால் இல்லாமல் போனது அதில் கொஞ்சம் எப்பொழுதுமே தண்ணீர் இதில் போய் கொண்டிருக்கும் என்பது தான் இங்கே இருக்கிற விவசாயிகளுடைய தெரிந்து அவர்களுக்கு தெரிந்தது அது பார்த்துவிட்டு நமக்கு சொல்கிறார்கள் ஆனால் இந்த ஆண்டு கொஞ்சம் கூடுதலாக தண்ணீர் போகிறதோ என்ற ஒரு சந்தேகம் வந்ததால் இடையில முழுமையாக தண்ணீர் வந்த பின்னாலே இடையில பிரச்சனை ஏற்பட்டால் அதை நிறுத்துகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அந்த பணிகளை முடித்து தான் கொண்டு போக வேண்டி அதன் காரணத்தால் இப்பொழுது நாங்கள் அதிகாரிகள் மாவட்ட தலைவர் நாங்கள் எல்லோரும் விவசாயிகளோடு சேர்ந்து அதை பார்த்துருக்கிறோம் எனவே இப்பொழுது தற்காலிகமாக அதை அந்த தண்ணீர் வருவதை தடுப்பதற்கான ஒரு தற்காலிக ஏற்பாடான நடவடிக்கை எடுப்பதற்கு இப்பொழுது ஒரு ஆலோசனை செய்யப்பட்டிருக்கிறது அது இரண்டொரு நாளிலே தண்ணீர் எடுக்கிற அளவிற்கு அந்த பணியை முடிக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம் ஒரு நிரந்தர ஏற்பாடாக இருந்தால் அதற்கு குறைந்தபட்சம் ஒரு பதினைந்து நாள் குறைஞ்சபட்சம் பத்து நாள் அல்லது பதினைந்து நாள் ஆகிவிடும் என்ற காரணத்தால் தற்காலிகமாக ஏற்பாடு செய்து இந்த போகத்திற்கு தண்ணீர் போவதற்கான ஏற்பாட்டு அந்த பிரச்சனை இல்லாமல் போக வேண்டும் அடுத்த முறை செய்கிற பொழுது முறையாக திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடு செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது எனவே அதை இப்பொழுது அதிகாரிகள் பேசியிருக்கிறார்கள் அதில் எப்படி செய்வது என்பதை அவர்கள் முழுமையாக உட்கார்ந்து பேசி அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்க இருக்கிறார்கள் முழுமையாக அகற்றிட்டு எடுக்கிறதுனா கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும் அதனால் இப்போ வந்து தற்காலிகமான ஏற்பாடு அதை அவங்க யோசிச்சிருக்காங்க தற்காலிகமான ஏற்பாடு அது வந்து இந்த போகம் தண்ணி போகிறதுக்கு எந்த ச பிரச்சனையும் இருக்காது அடுத்ததுக்கு வருகிற பொழுது முழுமையாக அகற்றிட்டு அதை முறையாக வந்து கட்டணும் இதே அளவுக்கு தான் போகிறாங்க அது வந்து புதுமையாக புதுசாக இருக்கிறதுனால வலுவாக இருக்கும் தண்ணி வந்து வெளியில் போகாது அந்த மாதிரியான ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கிறார்கள் இதே மாதிரி வேறத டிசி இருக்கா வேறு டிசி வந்து ரெண்டு இடத்துல இருக்கலாம் அந்த அதில் வந்து எதுவும் பிரச்சனை இல்லை அந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா உடனடியாக அதற்கான ஏற்பாட்டை செஞ்சுருவாங்க இப்போ கூட இதற்கு கீழே இருக்கிற இதுவரலும் இருக்கிறதுல தண்ணி தண்ணி வந்த வரல இருக்கிறதுல எந்த டிசியும் பாதிப்பு இல்லை இனிமேல் போகிற இடத்துல இருக்கிற டிசி ஏதாச்சும் பாதிப்பு இருந்ததுன்னா அதை வந்து ஒரு டெம்பரரி ரிப்பேர் மாதிரி பண்ணிவிட்டு ஒழுங்கு பண்ணிவிடுவாங்க அந்த அளவுக்கு இல்லை இருந்ததுன்னா அதை ஒழுங்கு பண்ணிடுவாங்க இப்போ இந்த இடத்துல கூட பணிகள் செய்ய வந்தப்போ கூட சில விவசாயிகள் தடுத்து திருப்பி அனுப்புவாங்க சொன்னாங்க இல்லை அது ஏதோ பிரச்சனைலாம் ஆயிருக்கு அது இல்லை அந்த பணி வந்து என்ன தேவையோ அந்த தேவையளவுக்கு கண்டிப்பாக செய்தாக வேண்டும் அதில் வந்து நம்ம யாருக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் பிரச்சனைகள் வரும் இப்போ இந்த பணிகள் நடைபெறக்கான நாட்கள் வந்து கூடுதலாக தண்ணி திறக்கிறவங்க வாய்ப்பு இருக்காங்க இது ரெண்டு நாள் ஆகும் ரெண்டு நாளில் முடிஞ்சிடும் அதனால் கூடுதலாக அந்த இது தேவையில்லை ஒருவேளை கடைசியில் இந்த மாதிரி தடை ஏற்படாமல் தண்ணி போனால் கூட சில நேரத்தில் கூடுதலாக வேணும்னு கேட்டாங்கன்னா அந்த அவசியத்தை பொறுத்து தண்ணி இருப்பதை பொறுத்து கொடுக்குறார்கள் எனவே அது ஒரு பெரிய பிரச்சனையே அல்ல இந்த இதுலேருந்து கசிவு தான் நம்ம அத்திக்கடவு எடுக்கிறதா சொல்லிடுவோம் இதுக்கு வாய்ப்பு இருக்கு வரவே வராது இன்னும் கூடுதலாக போயிட்டுருக்கு அந்த கசிவு வந்து கூடுதலாக போயிருக்கு